உணர்வை இழந்து, உரிமைகளை இழந்து, உயிரையும் இழக்கின்ற இழிவான நிலையில் நின்று கொண்டிருந்த தன் இனத்தை உணர்வு சூடேற்றி உசுப்புவதற்காக தன் உள்ளத்தில் எரிந்த கோப நெருப்பை தன் உடலிலே கொட்டி வெந்து செத்த வீர தமிழ் மகன் என் உயிர் தம்பி முத்துக்குமரனுக்கு என் புரட்சிகரமான வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். இந்த முத்துக்குமார் இன்று இளைஞர்களின் எழுச்சியின் ஒரு பெரும் வடிவமாக மாறி நிற்கிறார். தான் வீழ்ந்தாலும் சரி, தன் இனம் வாழ்ந்தால் போதும், தான் செத்தாலும் சரி, தன் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்ற தமிழ் பேரினத்தினுடைய மாபெரும் தலைவன் பிரபாகரனின் வழி நின்ற ஒரு மான மறவன் தம்பி முத்துக்குமார் அவர்கள். முத்துக்குமாரின் மரணம் வந்து அவன் சாகல, அவன் சாகல, இந்த தமிழ் சமூகம் அவனை சாகடித்தது. இந்த நாட்டை ஆள்கிற அதிகாரத்தில் இருந்தவர்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் அவனை கொன்றார்கள். அவன் சாகல. இங்கு விவசாயிகள் தற்கொலை செய்கிறார்கள், விவசாயி தற்கொலை செய்கிறார்கள் என்று பைத்தியக்காரனா அவன்? சாகடித்தார்களடா என் அன்பு சொந்தங்களே, என் அருமை பெற்றோர்களே, விவசாயிகளை கொலை செய்தார்கள் இந்த நாட்டை ஆளுகிறவர்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓராண்டு ஈராண்டு கால சதி அல்ல, ஐம்பது ஆண்டுகளாக அவனுக்கு சிறுக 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 விஷம் வைத்துக் கொன்றார்கள்.
எதற்காக அவன் செத்தான் முத்துக்குமார்? எல்லோரையும் போல வாழ வேண்டும் என்ற கனவு அவனுக்கு இருந்திருக்கும் தானே? இருந்தது. உடல் கருகிருச்சு, உயிர் பிதுங்கி வெளியேறிக்கிட்டு இருக்கு. மருத்துவமனையில சேவை பெண் கேட்கிறா, முத்துக்குமார் உன் சாதி என்ன? உன் மரண சான்றிதழில் குறிக்க வேண்டும், உன் சாதி என்ன சொல். அவன் சொல்லுகிறான், எழுதுங்கள், என் சாதி தமிழ் சாதி என்று எழுதுங்கள் என்று சொல்றான். அன்றவன் பற்ற வைத்த நெருப்பு நாடெங்கிலும் போராடிய இளைய தலைமுறை பிள்ளைகள், அவனினும் இளைய தம்பி தங்கைகள், நாங்கள் சாதி மதங்களை கடந்து தமிழர்களாக கூடி நிற்கிறோம் என்று பேசினார்கள். அவன் கொளுத்தி போட்ட நெருப்பு பற்றி எரிகிறது. நாங்கள் மகிழ்ச்சியில் திளைக்கிறோம், மற்றவர்களுக்கு வயிறு எரிகிறது. நீண்ட நெடியவர் வரலாற்று பெருமை கொண்ட ஒரு தேசியனத்தின் மக்கள் தமிழர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்ற மிகச்சிறந்த பண்பாட்டை கொண்டு வாழ்ந்த மக்கள், ஒரு அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மக்கள். ஆற்றாமையில, ஆதங்கத்துல, ஆழ்மனதில் எழுந்த ஆத்திரத்தை வெளிப்படுத்த முடியாம தன்னையே எரிச்சிட்டான். அந்த ஈக மறவனின் ஈகம் வீணாயிரக்கூடாது. அதுக்காக தான் இளைய தலைமுறை பிள்ளைகள், என் தம்பிகள் முன்னெடுக்கிற இந்த இளைஞர் பாசறையின் குறியீடாக, எப்படி இன்னைக்கு கம்யூனிஸ்ட தம்பிகள், கம்யூனிஸ்ட தோழர்கள் வந்து நீங்க பகத்சிங்கை ஒரு குறியீடாக தூக்கிட்டு வரார்களோ, அப்படி தமிழ் தேசிய இன பிள்ளைகள் தம்பி முத்துக்குமாரை இளைஞர் பாசறை பிள்ளைகள் தன் குறியீடாக தூக்கி வராங்க. அதற்கு முன்பு உயிர் தியாகம் செய்த என் தம்பி அப்துல் ரவுப்பை மாணவ பாசறை பிள்ளைகள் தன் குறியீடாக தூக்கி வருகிறார்கள். தங்கை செங்கொடியை மகளிர் பாசறை பெருமக்கள் தங்களுடைய அடையாளமாக தூக்கி வருகிறார்கள். மறந்துடக்கூடாது. எனக்காக இறந்தவனை நான் மறந்து கடந்து போனால் நான் இறந்த பிணத்திற்கு சமமாயிருவேன். அதுபோல ஒரு நன்றி கெட்ட செயல் உலகத்திலே ஒன்று இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் தான் அந்த வீர திருமகனை, அந்த அந்த தமிழ் மறவனை நினைவு கூர்றது என்பது அவன் எந்த நோக்கத்திற்காக செத்தான் என்பதை பார்க்கணும். அவன் தன் இனம் மற்ற மொழிவழி தேசிய இனங்களைப் போல உரிமை பெற்று பெருமையோடு வாழ வேண்டும் என்ற புனித கனவிற்காக இன்னுயிரை தந்தான். அந்த கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று உறுதியேற்கிற ஒரு நாளாக இந்த நாளை நாம் பார்க்கணும். என் வீட்டில் ஒரு வழிபாட்டு அறை இருக்கு, அதுல பல சாமிகள் இருக்கு. அதுல மொழிக்காக செத்த சாமிகள், இன விடுதலைக்காக செத்த சாமிகள். அந்த வரிசையில என் தம்பி முத்துக்குமாரும் அப்துல் ரவுப்பும் செங்கொடியும் இருக்காங்க. அதுல முத்துக்குமாருடைய சாம்பல் இருக்கே, புனித சாம்பல், இன்னும் கரைக்காம என் வீட்டு பூஜையில தான் இருக்கு.
அப்படியே வச்சிருக்கேன். பல பேரை கரைச்சிட்டு அதை கரைக்கிறதுக்காக வச்சிருக்கேன். உங்களுக்கு அப்படியே வச்சிருக்கேன். நான் இல்லைனாலும் என் தம்பிமார்கள் கரைப்பார்கள், கரைப்பார்கள். நாங்க வெல்லணும்னு இல்லை, நான் வந்து ஆளணும்னு இல்லை. நாங்க எழுதி வச்ச புத்தகம் ஆளும். ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டு இருக்கிறோம், அது ஆளும். ஒரு சின்ன பையன் அதை எடுத்து படிச்சாலும் இதை சாதிக்கணும்டான்னு தோணும், அது வருவான். கடைசி தமிழன் உயிரோடு இருக்கிற வரை எப்படி ஈழ விடுதலை போராட்டம் ஓயாதோ, அப்படித்தான் தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக உரிமைக்காக நாங்கள் எடுக்கிற இந்த அரசியல் புரட்சியும் ஓயாது, எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.